Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கடன் தீர்ந்து ஆசீர்வாதம் பெருகும். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் தீர்ந்து ஆசீர்வாதம் பெருகும். இன்னைக்குள்ள வாழ்க்கையில பாருங்க, எங்க பார்த்தாலும் எந்த குடும்பத்துல பார்த்தாலும் 100க்கு 80% மக்கள் கடன் பிரச்சனையில கண்ணீர் வடிக்கிற ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. உண்மைதானே? உங்க வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு கடன் பிரச்சனை, அந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளிவர முடியாம கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, கடன் தீர்ந்து ஆசீர்வாதம் பெருகும். ஆம் பிரியமானவர்களே, கடன் ஏதோ ஒரு காரணங்களுக்காக, ஏதோ ஒரு பிரச்சனைகளை நம்ம டீல் பண்றதுக்காக யார் கூடயாவது யார்கிட்டயாவது நம்ம வட்டிக்கு காசு வாங்கி அந்த பிரச்சனையை தீர்க்கிறோம். ஆனா பாருங்க, அந்த கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, அதாவது நமக்கு காசு இல்லாம உள்ள பிரச்சனைகள் மாறி அது கடன்ல வந்து மாறுது, வட்டிக்கு கடன் வாங்குறதுனால. இதனால பல குடும்பங்கள் இன்னைக்கும் அழிஞ்சிட்டு தான் இருக்கு. ஆமீன், ஹல்லேலூயா. அப்போ வட்டிக்கு மட்டும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குறது ஆண்டவருக்கு பிரியமே இல்லை. பட் ஆனாலும் நிறைய பேர் என்னன்னா வட்டிக்கு காசு வாங்கி அதுல நிம்மதியற்ற நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால ஆண்டவர் இன்றைய நாள்ல சொல்றாரு, வட்டி என்னும் கடனை நீ வாங்காதே, கடனே வாங்காதே அப்படின்னு சொல்றாரு. உன் தேவைகளுக்காக கடனை வாங்கி இன்னைக்கு கண்ணீர் வடிச்சு ராத்திரி வேளையில யாருக்கும் தெரியாம கடனை குறிச்சு அழுகிறாயே, இன்னைக்கு கடன்காரன் வந்தா நான் என்ன பதில் சொல்ல போறேன், என்ன பதில் நான் சொல்ல போறேன், இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, இந்த கடனால எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி ராத்திரி வேளையில நீ கண்ணீர் சிந்துகிறாயே, உன்னுடைய கண்ணீரின் ஜெபத்தை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. கடன் வந்த உடனே கடன் வாங்கினவன் கடக்காரனுக்கு அடிமையாகிறான். ஆமீன், ஹல்லேலூயா. கடனை நம்ம வாங்கிடுறோம், ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு கடனை வாங்கிட்டு லாஸ்ட்ல அந்த கடைக்காரன் கேட்கிற அந்த வார்த்தைகளுக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாத நிலைமையில கண்ணீரோடு கூட நீங்க இருக்கலாம். இந்த கண்ணீரை ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னா என்ன பண்ணணும்?
ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ கையிடும் தொழிலை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு தொழில் வேணும். அந்த தொழில முழு கவனத்தோட நம்ம உழைக்கணும். கூடவே என்ன அப்படின்னா சிக்கனங்கிறது வேணும். கையில காசு இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எதனாலும் உடனே காசு இருக்குന്ന உடனே எந்த ஒரு இதுவும் இல்லாம நோக்கமும் இல்லாம அத்தனை காசையும் செலவழிக்கிற சில மனித சுபாவங்கள் இருக்கதான் செய்யறாங்க. அப்படி இல்லாம தனக்குன்னு சேவ் பண்ணி வைக்கணும். வாழ்க்கையில சிலவங்களை பாருங்க, நம்பினவங்களுக்காக அத்தனை காசையும் கொடுத்துட்டு ஏமாற்றப்படுகிற ஒரு சூழ்நிலையா இருக்கு. அதனால ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை, ஆண்டவர் தரக்கூடிய ஒவ்வொரு பணத்தையும் ஆசீர்வாதத்தையும் பொக்கிஷமா காத்து வச்சுக்கணும். வாழ்க்கையில இருக்கிற சின்ன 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 பிரச்சனைக்காக கண்ணீர் வடிக்கிறதும், கடனை குறிச்ச பாரத்தோட கண்ணீர் வடிக்கிறதும் ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. ஆண்டவர் நீ கடனை வாங்காதிருப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் பிரச்சனைகள் மாறணுமா? கடனை குறிச்ச கவலைகள் மாறணுமா? ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கும் போது அந்த கடனை குறிச்சு, அப்பா என்னுடைய வாழ்க்கையில என்னென்ன கடன் இருக்கு, இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லி உங்க வாழ்க்கையில அனுதின ஜெபத்துல நீங்க அதை வச்சு ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த கடனுக்குரிய தீக்கிறதுக்குரிய வழி வாசலை திறந்து தருவாரு. உங்க கடன் பிரச்சனைகள் மாறும், மனக்கவலைகள் நீங்கும். கடன் வாங்கும் போது என்னவோ எதையுமே யோசிக்கிறது இல்லைங்க. ஆனா கடன் வாங்கின பிறகு அந்த கடனை குறிச்ச பாரம், நிம்மதி இல்லாத தூக்கம், தூங்குறதே கிடையாது. என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அழுத்திட்டு இருக்கு. இதுல இருந்தெல்லாம் விடுதலை ஆகணும்னா நம்ம வாழ்க்கையில நமக்காக கடன் வாங்காமல் இருக்கணுங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்துக்கிறோம். சிலவங்களுக்கு வியாதியினால கடன் படுவாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவுக்காக கடன் பட்டு கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையும் இருந்துட்டு தான் இருக்கு. ஆண்டவர் சமூகத்துல அந்த ஆசீர்வாதத்தை கெடுக்கிற அந்த பொல்லாத கிரியைகளை எதிர்த்து நிறுத்து ஜெபிக்கும் போது நம்ம வாழ்க்கையில அந்த தரித்திரத்தை கொண்டு வரக்கூடிய பிசாசு என்ன செய்வான்? ஓடி போவான். ஆண்டவர் சொல்றாரு, பிசாசுக்கு எதிர்த்து நிற்க சொல்றாரு. எவ்வளவோ நான் சம்பாதிக்கிறேன், எவ்வளவோ ஒர்க் பண்றேன், ஆனா என் கையில வரக்கூடிய காசு எதுவுமே தங்குறது இல்லை. அந்த நேரம் பார்த்து ஏதாவது ஒரு வியாதி, அந்த வியாதி நிமித்தமாக நாங்க அத்தனை காசுகளையும் இழந்து லாஸ்ட்ல ஒண்ணுமே இல்லாம வறுமையின் பிடியில தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொல்றதை கேட்டிருக்கேன். அதாவது அந்த வறுமை என்னும் தரித்திரத்தை கொண்டு வர்றது வந்து ஒரு பிசாசு. அந்த தரித்திரத்தை கொண்டு வரக்கூடிய அந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போது கண்டிப்பா இந்த நிகழ்வுகள் வாழ்க்கையில ஏற்படாது.
வாழ்க்கையில அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க ஈஸியா வெளியே வந்துடலாம். ஆரோக்கியத்தை கெடுக்கிற அந்த தரித்திரத்தின் ஆவிகள் உங்க வாழ்க்கையில இருந்து விலகி போகணும்னா ஆண்டவர் சமூகத்துல அந்த பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய வல்லமையை நீங்க பெற்றுக்கொண்டு அனுதினமும் நீங்க ஜெபிக்கும் போது கண்டிப்பா இந்த தரித்திரத்தின் கிரியைகள் அழிந்து போகும். அதே போல இப்ப பைபிள்ல
நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான், கடன் வாங்கிறவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. ஆமீன், ஹல்லேலூயா. ஐஸ்வர்யவான் அதாவது ஆசீர்வாதம் மிகுந்தவன், ஆசீர்வாதம் இழந்த தரித்திரனை ஆளுகிறான். கடன் ஆசீர்வாதம் இருக்கிறவன்ட்ட போய் வாங்கினா கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. பாருங்க, வாழ்க்கையில கடன் ஒருத்தங்க கிட்ட கை நீட்டி வாங்கிட்டோம்னா அவங்க கடன் கொடுத்துருப்பாங்க பாருங்க, காசு கொடுத்துருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால கடன் பெறது வர நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருந்தாலும் கடன் பெற்ற பிறகு நம்ம வாழ்க்கை நிம்மதி இழந்து போயிருக்கு. இப்படிப்பட்ட கடன் பாரத்தை ஆண்டவர் கண்டிப்பா மாற்றுவாரு.
யோபுவோட வாழ்க்கையிலையும் அத்தனை ஆசீர்வாதங்களும் இழந்த பிறகு வர அந்த யோபு ஆண்டவர் மீது அளவு கடந்த அன்பு வைத்து விசுவாசம் வச்சு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்தாரு. அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா ஆண்டவர் சமூகத்துல விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது ஆண்டவர் கண்டிப்பா என் கடன் பாரத்தை மாற்ற அவர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு, என் கடன் பிரச்சனை இன்னைக்கே முடிவடையும் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கும் போது நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு கண்டிப்பா ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன் பாரங்கள், கடன் நிமித்தமாக நிம்மதியில்லாத வாழ்க்கை அப்பா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கடனை தீர்ப்பேன் என்று சொன்னவரே அவங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு முழு, முழு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. கடன் முற்றிலுமாக மாற அப்பா நீங்க கிருபை பாராட்ட போவதற்காக நன்றி, அற்புதம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் என்னும் பாரத்தை மாற்றி, கடன் சுமையை மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.